திரும்பிரும்.
அது அவங்களுக்கு தெரியும். திரும்ப அப்படிதான்.
இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களே திரும்பிடுவாங்க. இந்த சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, உங்களை இவ்வளவு ஏமாத்தி 70 வருஷமா ஏமாத்துனதுக்கு இன்னைக்கு மொத்தமா ஏமாத்த போறாங்க.
ஆமா.
2026ல சிறுபான்மையினர் வாக்குகள் நம்மளுக்கு தான்.
கடவுள் மறுப்பாளர்னு சொல்லக்கூடிய இடத்துல கூட ஒரு கடவுளை ஏத்துக்கிட்டு வணங்கக்கூடிய ஒரு இப்படி ஒரு ஆள் இருக்கிறான்றத பூர்ணச்சந்திரன் மூலமா வெளியில வந்திருக்கு.
திமுகவினர்ல 99% இந்துக்கள் தான் இருக்காங்க.
அப்ப மது பிரியர்னா மது குடிப்பவர்களா மது பிரியர் சொல்லணும்.
பேர் வைக்கிறீங்களா?
அவங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு 10 லட்சம் கொடுப்பீங்க. ஏங்க, பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூட காம்பவுண்டு சவர் கட்டி ஒரு குழந்தைகள் வந்து கீழே விழுந்து இறந்துருக்காங்க, மாணவர்கள் இறந்துருக்கு இப்ப சமீபத்துல. அதுக்கு என்ன 10 லட்சம் கொடுத்தீங்களா? தமிழை தவிர, தமிழும் ஆங்கிலம் தவிர வேற எதுவுமே கத்துக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன ரைட்ஸ்?
ஒரு ரைட்ஸும் கிடையாதுங்க.
இது மட்டும் கத்துக்கணும்.
ஏங்க அவங்க வந்து ஈஸியா சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சு அவன் நடத்திட்டு இருக்காங்க.
அவங்க நடத்திக்கிட்டு
அதுல வந்து ஹிந்தி கொடுக்குறான், பிரெஞ்சு வேணா வாங்கிக்கலாம், ஜப்பனீஸ் வேணா வாங்கிக்கலாம். இன்னைக்கு இந்துக்கள் பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க.
தலைவர்
2026ல இந்துக்களோட செருப்படி இந்த திமுக கூட்டணி வாங்கும்.
கண்டிப்பா வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் போவாங்க. ஏற்கனவே போயிட்டு கொடுத்துட்டு வாபஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப திருப்பி போவாங்க பாருங்களேன். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்.
அவன் நாடக கூட்டம், நாடகம் போட்டா தாங்க காசு.
என்ன நாட இப்படி ஒரு அரசியல் தேவை வேணாங்க.
நாடகம் மேலும் நாடகம்.
தாக்குறாரு, என்ன காரணம்?
விளக்கு ஏத்துன உடனே சோறு கிடைச்சிருமா மக்களுக்கு? கல்வி வந்துருமா? படிப்பு வந்துருமா? எல்லாம் வந்துருமா? இது என்ன மேஜிக்கா? இது என்ன ஒரு இந்துத்துவாவை இழிவுபடுத்துறது தான் அவரோட நோக்கம்.
திருமாவளவன் அவர் பாருங்க, அவர் இந்த கட்சியோட சேர்ந்தவர் தானே, இந்த கட்சியோட ஒரு குட்டி தானே.
திருமாக்கு வந்துட்டீங்க.
அவர் என்னடான்னா நிறைய என்னென்ன பேசுறாருன்னு சொல்றாங்களே, என்ன காரணம்?
அவர் விளக்குலயே விளக்கு ஏத்துன உடனே சோறு கிடைச்சிருமா மக்களுக்கு?
அவரும் இந்துக்களை வந்து தாக்குறாரு, என்ன காரணம்? ம்.
கல்வி வந்துருமா? படிப்பு வந்துருமா? எல்லாம் வந்துருமா? இது என்ன மேஜிக்கா? இது என்ன ஒரு இந்துத்துவாவை இழிவுபடுத்துறது தான் அவரோட நோக்கம். ஏற்கனவே கோபுரத்தில் இருக்க சிலைகள் கூட ஆபாசமா இருக்கு, அசிங்கமா இருக்கு, அசிங்கமான சிலைகள் இருந்தா அது இந்து ஆலயம் அப்படின்னு சொன்னவர்.
ஆமா
இது அந்த பாரம்பரியத்துல வந்தவங்க. கஞ்சி கலைஞர் வந்து என்ன சொன்னாரு? இந்துக்கள் என்றால் திருடர்கள்னு சொன்னாரு.
ஆமா, திருடன்.
ராமர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டு செருப்படி கொடுத்து இழுத்துட்டு போனாங்க. அப்பயும் இந்த இந்துக்கள் எந்த உணர்வும் கிடையாது. ஆனா மக்கள் உணர்வோடு தான் இருக்காங்க. இந்த வட்டம் உங்க வாக்குல தெரியும் செருப்படி.
ம்.
நீங்க செஞ்ச ஒரு செயலுக்கு பல வகையான செயல்கள். பாலு என்ன சொன்னாரு? 200 வருஷ கோயில் சரஸ்வதி கோயில் அடித்தேன், பார்வதி கோயில் அடிச்சேன்னு ஒரு லிஸ்ட்டை போடுறாரு. இதெல்லாம் பெருமையா சொல்லக்கூடிய வாய்ப்புகள் யார் கொடுத்தான்னு கேட்டீங்கன்னா இந்துக்களின் அமைதி. இன்னைக்கு இந்துக்கள் பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க.
தலைவர்,
2026ல இந்துக்களோட செருப்படி இந்த திமுக கூட்டணி வாங்கும். அது வந்து இந்த ஜனநாயக நாட்டில் வாக்கு தான். அந்த வாக்கை போட்டாங்க அப்படின்னீங்கன்னா அவங்க செருப்படி வாங்கும்போது நன்றாக தெரியும்.
அதாவது திமுக வந்து தோல்வியை தழுவும் சொல்றீங்க உறுதியா?
தோல்வியை நிச்சயமாக தழுவும்.
கண்டிப்பா கண்டிப்பா தழுவும் அப்படின்னு தான் நானும் சொல்றேன்.
ம் ம் ம்
இப்ப வந்து தலைவரே, இந்த அதாவது திமுக அப்படின்றது கடவுள் மறுப்பாளர் கட்சியா வந்து இருக்குது. கடவுள் மறுப்பாளர் கட்சின்றதை நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
தந்தை பெரியார் வழி வந்திருக்கீங்க, நீங்க கடவுள் இல்லைன்னு சொல்றீங்க. கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு அது இந்துக்கள் கடவுள் மட்டும் இல்லைன்னு சொல்லிட வேண்டியது. எதுக்காக சர்ச்சில் போய் அங்கே போய் நீங்க வந்து கேக்கு வெட்டி கொண்டாடுறீங்க கிறிஸ்துமஸுக்கு, இஸ்லாமியர்களுடைய விழாக்களில் கலந்துக்கிறீங்க, இதெல்லாம் பண்றீங்க. அவங்களும் கடவுளை தானே கும்பிட்றாங்க. ஜோதியா விளக்கேற்றி அது எல்லாருமே அந்த இந்த ஒளி வடிவமானது, அதாவது ஜோதி என்றது இந்த ஒளி வடிவமாக எல்லா மதத்தினரும் வணங்கப்பட வேண்டிய இறைவன் அதன் மூலம் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தீபாயத்திற்கு தான் இது பண்ணோம்.
நான் சொல்றேன், பதில் சொல்லலாமா? ம்.
இவங்க அந்த இதுக்கு போய் பண்றவங்க ஏன் இந்துக்களுக்கு வந்து இவங்களே வந்து இவரே வந்து ஸ்டாலினே வந்து விளக்கை ஏற்றி சாமி கும்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், எவ்வளவு பெருமைப்படுவோம்.
தீபாவளி வாழ்த்து கூட கூட சொல்லன்றீங்க. நீங்க படக்கூடிய
ஒரு முதலமைச்சரே வந்து பண்ணா
ஆதங்கம் ஒவ்வொரு இந்துவும் படுறாங்க, ஆதங்கப்படுறாங்க.
அங்க போற மாதிரி இங்க வர வேண்டியதானே. நான் என்ன சொல்றேன், நீங்க சர்ச்சில் போறீங்க, நாங்க வந்து சர்ச்சுக்கு போக கூடாதுன்னு சொல்ல வரல. நீங்க இஸ்லாமியருக்கும் போங்க, இதுக்கும் போங்க, இது கிறிஸ்துவருக்கும் போங்க. ஏன் எங்க கோயிலுக்கு வாங்க, விளக்கை ஏத்துங்க, கும்பிடுங்க. இது பொது அமைதியை கெடுமா?
நல்லா தெரிஞ்சுக்கங்க, நல்லா கேட்டுக்கங்க.
இது என்ன தீவிரவாதமா இந்துக்கள்னா? இல்ல இந்துக்கள் பல தலைவர்களை போய் யாரையும் கொண்டிருக்காங்களா இந்த தீவிரவாதிகளையும்?
இப்போ நான் பதில் சொல்லலாமா? அவங்களுக்கு தேவை இஸ்லாமியர்கள் வாக்கு, கிறிஸ்தவர்கள் வாக்கு. அவங்க நேரடியாகவே உங்களுக்கு செருப்படி அடித்த மாதிரி இந்துக்களுக்கு பூரா சொல்கிறாங்க, நீங்கள் போய் பிச்சை எடுக்கணுன்ற தேவையில்லை, அவன் உன் வாக்கு பிச்சை எடுக்கலன்றான். 100 ரூபா குவாட்ரே பிரியாணி கொடுத்தா நீ வாக்களிக்கிற.
இப்ப இந்த எலெக்ஷன்ல தெரியும் பிச்சை யார் எடுக்கிறான்னு.
நல்லா கேட்டுங்க, இது உங்களோட ரோஷத்தின் வெளிப்பாடு.
ஆமா ஆமா ஆமா, இந்த எலெக்ஷன்ல தெரியும் தெரியும்.
இது வாக்குகளாக மாறும்போது தான் மக்கள் உங்க உணர்வு, எனக்கு அந்த உணர்வு இருக்கு. இந்த மக்கள்கிட்ட தெளிவாகவே சொல்றான் இந்துக்களுக்கு, ஏய் நீ எல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றான். இது வந்து இந்த வாக்குகள், இந்த மட்டும் வாக்குகள்ல 2026 வாக்குகள்ல தெளிவாக தெரியும். 2026ல இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும். அந்த வெற்றி பெறும் போது எதிர்பார்க்குறீங்க.
கண்டிப்பா நானும் அதை தான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா அதுதான் நடக்கும், அதுதான் நடக்கும். மக்கள் அதான் நடத்தி காட்டுவாங்க.
ஆமாம். ஏங்க, உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் இருக்காரு, அங்க அசாம்ல ஒருத்தர் இருக்காரு. இவங்கெல்லாம் தீவிரமா ஆரம்பிச்சிட்டாங்க வேலையை. யார் யார் தீவிரமா பல தீவிரவாதிகள் இருக்காங்களோ அவங்கள கூட தட்டி விட்டு ஜேசிபியை வச்சு உடச்சி தள்ளிக்கிட்டு இருக்காரு.
புல்டோசரை வச்சு உடைச்சாருனாங்க.
புல்டோசர் மேன், அவரே மனிதனே புல்டோசர் மேன்.
புல்டோசரை வச்சு உடைச்சாரு.
அப்படிதாங்க பட்டேல் இருந்தார். அயன்மேன் ஆஃப் இந்தியானே பேர் அவர்.
ஆமா ஆமா ஆமா.
இரும்பு கரம் கொண்டு அநியாயத்தை தடுத்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல்.
சர்தார் வல்லபாய் பட்டேல்
அந்த மாதிரி இன்னைக்கு இரும்பு கரம் கொண்டு யோகி இருக்காரு, முன்னோடியா இருக்காங்க.
அடக்குறதுக்கு ஆள் இல்லை இங்கே இல்ல, தமிழகத்துக்கு அது மாதிரி.
முன் உதாரணம் தமிழகத்துல தமிழகத்துல நடக்கும்.
தமிழகத்துக்கு வரும் தலைவரே, நடக்குமா?
உறுதியாக நடக்கும். நீங்க எழுதிக்கங்க.
எனக்கு என்னமோ அந்த தீபத்தூணை அது ஏத்த விடுவாங்களா இன்னும் நான் இதா இருக்கு, டவுட்டா இருக்கு.
இந்த அரசு வந்து
இவங்க என்ன பண்ண போறாங்கன்ற நான் சொல்லவா, என்ன பண்ணுவாங்கன்னு. தீபம் வந்து இந்த எலெக்ஷன் வரைக்கும் ஏத்த விடாம இருக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் பண்ணுவாங்க. கண்டிப்பா வந்து அடுத்து என்ன பண்ணுவாங்க, நான் சுப்ரீம் கோர்ட் போவாங்க, ஏற்கனவே போயிட்டு கொடுத்துட்டு வாபஸ் வாங்கிட்டு வந்தாங்க. இப்ப திருப்பி போவாங்க பாருங்களேன். நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்.
ஆமா, நாடக கூட்டம், நாடகம் போட்டா தாங்க காசு.
என்ன நாடகம் இப்படி ஒரு அரசியல் தேவை தானாங்க.
நாடகம் மேலும் நாடகம், இது நாடகத்துல தானே ஓடுது.
மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதுதானே.
ஏங்க கனிமொழி அக்கா பேசும்போது நீங்க கேட்கலையா? உங்களுக்கு 400 ரூபாய்க்கு இப்ப மறுபடியும் ஒரு பொய்யோட வருவாங்க பாருங்க. இந்த எலெக்ஷன் நெருங்கிருச்சு.
கேட்டா மத அரசியல்.
இப்ப போய் ஊர் ஊரா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, 400 ரூபாய்க்கு உங்களுக்கு சிலிண்டர் தரேன்றாங்க, இப்போ உங்களுக்கு 5 ரூபாயில வரி கட்டலாம்னு சொல்றாங்க. நான் கூட சொல்றேன், வாக்குறுதிகளை நிறைய அள்ளித்தரேன்.
தலைவரே,
ஆனா அவங்க என்ன சொன்னாங்க? சாராய கடை முற்றிலுமாக ஒழிக்கப்படும், ஒரு சொட்டு சாராயம் இருக்காதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒழிச்சாங்களா?
அது மது பிரியர்,
சாராய ஆலையை யார் வச்சு நடத்துறா?
அதுலயும் மேம்படுத்திருக்காங்க. மது பிரியர்னு சொல்லணுமா? மது பிரியர்கள் பேர் வச்சிருக்காங்க திமுக. பாருங்களேன், நல்லா ஒரு நல்லா எப்படி சிந்திக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு ஒரு சிந்தனையாளர் பாருங்க.
அதான் உரிமை தொகை
அப்ப மது பிரியர்னா மது குடிப்பவர்களா மது பிரியர் சொல்லணும். அவங்க இறந்தாங்கன்னா அவங்களுக்கு 10 லட்சம் கொடுப்பீங்க.
பேர் வைக்கிறதுல ரைட்டு.
ஏங்க பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூட காம்பவுண்டு சவர் கட்டி ஒரு குழந்தைகள் வந்து கீழே விழுந்து இறந்துருக்காங்க, மாணவர்கள் இறந்துருக்கு இப்ப சமீபத்துல. அதுக்கு என்ன 10 லட்சம் கொடுத்தீங்களா? கேட்கிறேன், 10 லட்சம் கொடுத்தாங்களா?
ஏங்க பூர்ணச்சந்திரன் ஒருத்தர் திமுக காரர் தாங்க. அவர் பாவம் உயிரை விட்டுருக்காரு. ஒரு நிதானமா முடிவெடுத்து தனக்கு 2 குழந்தைகள் இருக்குன்னு நினைச்சு, ஒரு பெண்டாட்டி இருக்கு, குடும்பம் இருக்கு, எல்லாம் தெரிஞ்சு தீர்ப்பு வந்து இந்த திமுகவினர் மேல நம்மளை ஏத்த விடலை.
அவருக்கு எத்தனை லட்சம் கொடுத்தாங்க?
இந்துக்களோட முருக பக்தர்களோட, குறிப்பாக முருக பக்தர்களோட மனசை பூரா ஓய்க்கணும்னே செஞ்சிருக்காரு.
அங்கேயும் நம் கடவுள் மறுப்பாளர்னு சொல்லக்கூடிய இடத்துல கூட ஒரு கடவுளை ஏத்துக்கிட்டு வணங்கக்கூடிய ஒரு இப்படி ஒரு ஆள் இருக்கிறான்றத பூர்ணச்சந்திரன் மூலமா வெளியில வந்திருக்கு.
ஆமா,
அதனால வந்து அவங்களுக்கு வந்து அதை தாங்க முடியல.
அங்கேயும் ஒரு மக்கள் இல்லைங்க.
அதனால கட்சிக்காரவங்களுக்கு எதுவும் செய்யல.
திமுகவினர்ல 99% இந்துக்கள் தான் இருக்காங்க. சிறுபான்மையினர் வாக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு 7% வேணா கிடைக்கலாம்.
இது எப்ப வேணாலும் திரும்பும் அவங்களுக்கு எகென்ஸ்டா, அது அவங்களுக்கு தெரியும், திரும்பும் அப்படிதான்.
திரும்பிடும். இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களே திரும்பிடுவாங்க. இந்த சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இவங்களை இவ்வளவு ஏமாத்தி 70 வருஷமா ஏமாத்துனதுக்கு இன்னைக்கு மொத்தமா ஏமாத்த போறாங்க.
ஆமா,
2026ல சிறுபான்மையினர் வாக்குகள் நம்மளுக்கு தான். மோடி பாதுகாக்கிறாரு.
திரும்பும் திரும்பும் திரும்பும்.
திரும்பும்.
அதே இது இருமுனை கத்தி மாதிரி, மக்கள் என்பது இருமுனை கத்தி போல.
எங்க கேரளாவுல திரும்பலையா? கேரளாவுல கிறிஸ்தவர்கள் வாக்களித்து தான் இன்னைக்கு திருவனந்தபுரத்துல 50 சீட்டு பிடிச்சிருக்காங்க, 190 சீட்ல.
தலைவா, எனக்கு இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளவு அரசியல் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
ம் ம்
ஒரு என்ன பாருங்க, மத்திய அரசுல இருந்து ஏதாவது ஒரு திட்டங்கள் கொண்டு வந்தா அதை வந்து செயல்படுத்த வேண்டியது மாநில அரசினுடைய கடமை.
ம் ம்
எத்தனை திட்டங்களை இவங்க அரசாங்கமா சேர்ந்து இதை நிறைவேற்றிருக்காங்க? மக்கள்கிட்ட கேட்டா எதுவுமே தெரியலன்றாங்க.
ம்.
ஆனா வந்து மத்திய அரசு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சில தெரிஞ்ச விஷயங்கள் மக்களா போய் வாங்கிட்டு இருக்காங்க. ஸ்டிக்கர் எதுக்கு எடுத்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்காக பல கோடி ரூபா செலவு பண்ணி இந்த மாநில அரசு மக்கள்கிட்ட அவங்க திட்டங்களை மட்டும் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி சேர்க்கிறாங்க. ஒரு மத்திய அரசுல இருந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை இதே மாநில அரசே செய்யலாமே, ஏன் செய்ய மாட்டேங்குது?
எங்க மாநில அரசு பூராமே அதை காப்பி அடிச்சு தாங்க செய்கிறாங்க. ஆயுஷ்மான் பாரத்னு கொண்டாந்தாரு, அதுக்கு இவங்க கலைஞர் காப்பீடு திட்டம்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்புறம் வீடு கட்டும் திட்டம் சொன்னாங்க, அதுக்கு இவங்க வந்து கலைஞரின் கனவு இல்லம்னு கொண்டாந்தாங்க.
ஆமா.
இப்படி இந்தியில இருக்க பேர்களை அதே மாதிரி காப்பி அடிச்சு அதே மாதிரி திட்டங்களை கொண்டு வந்து ஏமாத்தி பண்ணி இதை கொடுக்குற மாதிரி கொடுத்தா இல்லை கமிஷன் அடிக்கிற மாதிரி அடித்து கவுன்சிலர் வரைக்கும் ஒரு சாதாரண மாவட்ட தலைவர், ஒரு கவுன்சிலரு, ஒரு அடிப்படை தொண்டன் இதை செஞ்சு காசு பார்த்துட்டு போயிடுறாங்க.
சாப்பிட்றாங்க.
அவன் வீடு கட்டுறான், பல பலன்னு பாலிசாக வீடு கட்டுறான். மக்கள் அதே நிலைமையில தான் 70 வருஷமா இருக்காங்க. இந்த இந்தி கூட்டணியை இனி நம்பி ஒரே ஒரு சொல்லிக்கிறேன், காங்கிரஸ் முக்து பாரத், திராவிட முக்து தமிழ்நாடு அப்படின்னா ஹிந்தியில் சொல்றது என்னன்னா, இந்தியாவில் காங்கிரஸ் இல்லாமல் போனோம், காங்கிரஸ் இல்லாத பாரதம், திமுக இல்லாத தமிழகம், இதுதான் எங்களோட நோக்கம்.
ம். ம். தலைவரே, ஹிந்தியில நீங்க சொல்றீங்க.
இந்த நோக்குக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ம்
ஹிந்தில அதாவது ஹிந்தி வந்தா அந்த மொழி அழிஞ்சிரும்னு இவங்க சொல்லிட்டு காரணம் காட்டிட்டு தமிழகத்தை விட்டு தாண்டக்கூடாது அப்படின்றதுல நோக்கத்துல இவங்க இருக்காங்க.
ம் நாம புடுங்குது.
இந்த அரசாங்கம், அந்த திமுக அரசாங்கம் அதுல வந்து இது பண்ணுது.
ம்.
மற்ற அரசாங்கம் அப்படிதான். ஆனா தமிழகத்துல ஹிந்தி படிச்சா மொழி அழிஞ்சிருமா? நான் கேக்குறேன்.
அதைத்தாங்க திருமாவளவனே சொல்லியிருக்காரு. அவருக்கு மோடிக்கு தமிழ் தெரிஞ்சா ரெண்டே பேட்டியில ரெண்டே பப்ளிக் அப்பியரன்ஸ்ல தமிழ்நாடை வீழ்த்திடுவாருன்றாங்க.
ம். தமிழ்
அதே மாதிரி அதை கவுண்டரா போட்டு பாருங்க, தமிழர்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சா ஒரே பேட்டியில தமிழ்நாடு பூரா பிஜேபி கட்சிக்கு ஆதரவா போயிரும், தேசிய கட்சிக்கு.
ம்.
ஏற்கனவே காங்கிரஸுக்கு ஆதரவு தெரிவித்த தமிழ்நாடு தான், சுதந்திரத்துக்கு ஆதரவு தெரிவித்த தமிழ்நாடு தான்.
அதாவது தமிழகம்,
இதே மாதிரி தேசியம்னு வரும்போது விட்டு கொடுக்காம இருந்தவர்கள்லாம் பல பேர். பாபு சிதம்பரனார் இருக்காரு, விவோசி இருக்காரு, கப்பலோட்டிய தமிழ் வீரபாண்டிய கட்டம் முதல் சுதந்திர போராட்ட வீரர். இந்த மாதிரி பல சுதந்திரத்துக்கும் தேசத்துக்காக தன்னோட உயிரை ஈஸியா தூக்கி துச்சமா தெரிஞ்சவங்க தாங்க தமிழ்நாட்டில் இருக்காங்க. ம் ம்
அதாவது தலைவரே, தமிழர்கள் தமிழை தவிர, தமிழும் ஆங்கிலம் தவிர வேற எதுவுமே கத்துக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன ரைட்ஸ்?
ஒரு ரைட்ஸும் கிடையாதுங்க.
இது மட்டும் கத்துக்கணும்.
ஏங்க அவங்க வந்து ஈஸியா சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சு அவன் நடத்திட்டு இருக்காங்க.
அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அதுல வந்து ஹிந்தி கொடுக்குறான், பிரெஞ்சு வேணா வாங்கிக்கலாம், ஜப்பனீஸ் வேணா வாங்கிக்கலாம், இந்த மாதிரி பல இது இருக்குங்க. இப்ப நாங்க கேந்திரிய தப்பி தவறி நாங்க
என்னுடைய மக்கள் இப்ப நாங்களாம் பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்தி வந்து நான் பாடப்புக்குள்ள கொஞ்சம் இருந்தா கொஞ்சமா கத்துருந்தேன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்.
ம் ம் ம்
இதனால ஒரு மொழியும் அழியாது.
ம்.
இப்ப வந்து ஆந்திரா அப்படின்னு எடுத்துக்கிட்டா அங்க தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்காங்க.
ம்.
ஹிந்தி வந்து அங்க பேசிக்கா தெரியுது, படிக்கிறாங்க.
ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன்.
அங்க இருங்க, அங்க அந்த அரசாங்கம் எல்லாம் அரசாங்க செயல்பாடுகள் எல்லாமே அந்த தெலுங்கு மொழியில தான் எழுதப்பட்டிருக்கு.
ம். ம்.
தெலுங்கு தான் பேசுறாங்க, தெலுங்கு இருக்கு.
ம்.
ஆனா ஹிந்தியும் சரளமா பேசுறாங்க. சாதாரண அடிப்படை கூலி தொழிலாளி கூட ஹிந்தி அழகா பேசுறாங்க. நான் போயிருந்தேன் ஹைதராபாத்ல வந்து போய் ஒரு இதில் இருக்கும்போது தெலுங்கானால அங்க வந்து ஒரு நிறுவனத்தை டெவலப் பண்ண போயிருந்தேன். அங்க போனா எனக்கு ஹிந்தி தெரியல. நான் அந்த கம்பெனி டெவலப் பண்ண போயிருக்கேன், எனக்கு ஹிந்தி தெரியல. ஆனா அங்க வேலை பார்க்கக்கூடிய அடிமட்ட தொழிலாளி ஹிந்தி அழகா பேசுறாரு, ஆனா தெலுங்கும் பேசுறாங்க. அந்த மொழி அழியல, மொழி சிறப்பாகவே இருக்கு. எப்போதும் இருக்கிற மாதிரி அந்த தெலுங்கு மொழி அங்க இருக்கு. அங்க உள்ள மக்கள் ஹிந்தி பேசுறாங்க, நல்லா படிச்சவங்க ஆங்கிலம் பேசுறாங்க, மொழி அழியல. ஆனா இங்க மட்டும் என்ன காரணத்துக்கு அந்த இவங்க வந்து இந்த அரசாங்கம் வந்து மக்களை வந்து இப்படி வச்சிருக்கு?
மொழி அழியாதுங்க.
ஹிந்தி வந்து எதுக்கு எடுத்தாலும் எந்த திட்டங்கள் கொண்டு வந்தாலும் தடுக்கிறான். மக்கள் படிக்கக்கூடாது, மக்களுடைய இதை வந்து இந்த தீர்மானம் பண்றதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஒரு மொழி, அதைத்தாங்க நான் சொல்றேன். மொழி வந்து
நான் ஹிந்தி படிக்கணுமா வேணாமா, என் பிள்ளை ஹிந்தி படிக்கணுமா வேணாமான்னு சொல்றதுக்கு யாருங்க?
கோவப்படாதீங்க. அப்போ ஆங்கிலம் எப்படி வளர்ந்துச்சுன்னு நான் சொல்றேன். ஆங்கிலம்னு ஒரு மொழியே கிடையாது. அந்த மொழி எப்போ வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிற மொழிகள்ல இருந்து லாட்டின்லேயும் கிரீக்லேயும் தமிழ்லேருந்து ஹிந்தியிலேருந்து எல்லாத்துலேயும் வார்த்தையில வாங்கி குமிச்சவன் அகராதியில குமிச்சதுல வந்தது. புரியுதான்னு சொல்றது? அப்படி ஒரு நீரோட்டம், சிறு சிறு நீரோட்டங்கள் சேர்ந்தா தான் பெரிய கங்கை நதி வரும். அந்த மாதிரி மொழி என்பது பிற மொழியிலிருந்து வாங்கக்கூடிய தன்மை இருக்கு. அந்த தன்மை தமிழுக்கு இருக்கு. ஆக ஃபேனுன்றோம், டியூப்லைட்டுன்றோம், ஃபயர்ன்றோம், நில்லுங்க.
தமிழ் அழியாத தலைவர்
இது பூரா ஆங்கில சொற்களை பூரா நம்ம தமிழ் வாங்கிக்கிருச்சு. இதே மாதிரி சமஸ்கிருத சொற்கள் நிறையா வாங்கி வச்சிருக்கோம், ஹிந்தி சொற்கள் நிறையா வாங்கி வச்சிருக்கோம். ஒரு தமிழ் மொழி லைவா இன்னைக்கு வரைக்கும் இருக்குன்னா இந்த மொழிக்கே ஒரு தன்மை இருக்கு. பிற மொழிகள்ல இருந்து சொற்களை வாங்கக்கூடிய தன்மை தமிழுக்கு இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கங்க.
பாரதியாரு.
நான் என்னை உதாரணமா சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
நான் வந்து ஒன்றாவதுல இருந்து கேந்திரிய வித்யாலயால படிச்சவன்.
சரி சரி, பேசுறீங்க, அழகா பேசுறீங்க.
நான் தமிழ் பேசலையா? அப்புறம் உங்களுக்கு
நான்